ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Organzaல ஒரு சூப்பரான umbrella skirt எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் இதோட லுக் வந்து பார்த்திங்கன்னா Organza அப்படிங்கிறனால நல்ல ஒரு கவுன் லுக்கில் வந்து இருக்கும். ஜஸ்ட் இந்த ஒன் ஸ்கர்ட்டே வந்து நம்ம வியர் பண்ணும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஆஹ் இதுக்கு வந்து நான் பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து Organza கிளாத் வந்து நான் ஆன்லைனில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து த்ரீ மீட்டருக்கு வந்து டூ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆன்லைனில் வந்து இப்போ நிறையவே வந்து கிடைக்கிது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி உங்களுக்கு எது வந்து அஃபோர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா satin வந்து ஒரு த்ரீ மீட்டருக்கு வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி லைனிங் வந்து ரெண்டரை மீட்டருக்கு தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். சாட்டினும் இந்த ஆர்கன்ஸாவும் மட்டும் ரெண்டும் ஒரே மீட்டரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே வந்து நம்ம உள்ளே போடும் உள்ளே நம்ம satin வந்து போடும்போது ரெண்டும் வந்து ஒரே ஹைட்டில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து அதுக்குள்ளே தானே நம்ம வந்து உள் துணி போட போகிறோம். அதனால வந்து உள் துணி வந்து உள் துணி மட்டும் நான் கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா ஷார்ட் லென்த்தில் தான் நான் உள்ளே வந்து உள் துணி போட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் கூட போடணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நான் லைனிங் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இது satin வந்து ரொம்ப வேர்க்கும் நம்மளுக்கு. satin மட்டுமே போட்டாலே போதும் தான். ஆனால் நான் வந்து ஏன் லைனிங் போட்டிருக்கேன்னா லைனிங் வந்து cotton அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா உள்ள வந்து ஃபர்ஸ்ட் மெட்டீரியலாக cotton இருக்கும்போது கொஞ்சம் வேர்க்காம வந்து இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து cotton எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அது போடாமே கூட தைக்கிறதா இருந்தால் வெறும் satin மட்டுமே வச்சு கூட நீங்கள் தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா
இதுக்கு நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் தேவை. இதுக்கு ரெண்டே ரெண்டு அளவு மட்டும் நம்ம எடுத்தால் போதும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹைட், ஸ்கர்ட்டோட ஹைட். நீங்கள் இன்ச் டேப் வச்சு உங்களுக்கு பெல்ட் எங்கே வருதோ, எங்கே நீங்கள் போடுவீங்களோ அந்த இடத்துல இருந்து இங்கே இன்ச் டேப் வச்சு கீழே காலில் உங்களுக்கு எங்கே வரைக்கும் உங்களுக்கு ஹைட் வேணுமோ அது வரைக்கும் உள்ள ஹைட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது மெஷர்மெண்ட் என்னன்னா உங்களோட இடுப்போட சுற்றளவு. இடுப்போட சுற்றளவுல அப்படியே சுற்றி நம்ம இடுப்பை சுற்றி அப்படியே ஃபுல்லாக இன்ச் டேப் வச்சு என்ன மெஷர்மெண்ட் கிடைக்குதோ அது கரெக்டான மெஷர்மெண்ட், ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டோ அதான் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து நாற்பது இன்ச்சும் இடுப்போட சுற்றளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சும் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹைட் வந்து ஃபார்ட்டி இன்ச் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஃபார்ட்டி இன்ச்சில் வந்து நான் வந்து மேலே பெல்ட் வந்து நம்ம எந்த எலாஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோங்கிறத பொறுத்து நீங்கள் அந்த பெல்ட்டோட மெஷர்மெண்ட்டை நம்ம மைனஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நான் வந்து ஒன்றரை இன்ச்சு எலாஸ்டிக் தான் வந்து நான் வந்து உள்ள பெல்ட்டுக்குள்ளே வந்து போட போகிறேன். ஸோ ஒன்றரை இன்ச்சை இப்போ வந்து எனக்கு நான் தனியாக தான் வந்து நான் எடுக்கணும். ஸோ ஃபுல் ஹைட்லேருந்து அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். So thirty eight point five, அதாவது முப்பத்தி எட்டரை இன்ச்சு தான் வந்து எனக்கு ஸ்கர்ட்டோட லென்த்து ஹைட்டு, சரியா? அதே மாதிரி வந்து பெல்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு. ஸோ முப்பத்தெட்டரை ப்ளஸ் ஒன்றரை நம்மளுக்கு நாற்பது இன்ச்சு வந்து முழுசாக கிடச்சிரும். ஸோ முப்பத்தெட்டரை இன்ச்சு தான் எனக்கு ஸ்கர்ட்டு, ஒன்றரை இன்ச்சு வந்து பெல்ட்டு. நான் சொன்னது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் நான் சொல்லியிருக்கேன். தையலுக்கு வந்து நான் எதுவுமே இப்போ நான் வந்து விட்டு சொல்லலை. இப்போ நம்ம தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து நம்ம மேலே ஒரு அரை இன்ச் நம்ம பெல்ட்டை வந்து சேர்த்து பிடிக்கும் போது உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு மேலே போகும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி அடிக்க போகிறோம். அதாவது கீழ் சைடு வந்து நான் உருட்டி இந்த ஓவர்லாக் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது வந்து எம்ப்ராய்டரி மிஷினில் மட்டும் தான் இருக்கும். அந்த ஸ்டிச் தான் வந்து நான் போட போகிறேன். அதுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டாலே போதும். நீங்கள் வந்து உங்ககிட்ட அந்த மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மாவே நார்மலாக எல்லாரும் கீழே மடிச்சு தைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தைக்கணும். நீங்கள் ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கீழே விட்டுக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சு தான் வந்து நான் விடுறேன் கீழே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே முப்பத்தெட்டரையோட ப்ளஸ் ஒரு இன்ச்சு மட்டும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மேலே அரை இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு. ஸோ ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். முப்பத்தி ஒம்போதரை இன்ச்சு வந்து எனக்கு ஸ்கர்ட்டோட ஹைட் வந்து கிடைக்குது. அதே மாதிரி பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் எடுக்கிற பெல்ட்டோட அகலத்தை விட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் மட்டும் நீங்கள் சீம் அலவன்ஸ்க்கு வந்து எடுத்துக்கோங்க தையலுக்கு. ஓகேவா? ஒன்றரை இன்ச்சோட எக்ஸ்ட்ரா மேலே ஒரு அரை இன்ச் கீழே ஒரு அரை இன்ச் நம்ம பிடிக்கும் போது போகும். அதனால ஒரு இன்ச் மட்டும் ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டரை இன்ச் வந்து எனக்கு வந்து பெல்ட்டோட வித்து வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வந்து கீழே வந்து thirty nine point five inch, மேலே வந்து two point five inch belt.
அடுத்தது பார்த்தீங்கன்னா
ஓகேவா? ஸ்கர்ட்டோட விட்த்து, அதாவது இடுப்போட சுற்றளவு. இடுப்போட சுற்றளவு நம்மளுக்கு முப்பத்தி நாலு இன்ச் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. முப்பத்தி நாலு இன்ச்சு நம்ம அப்படியே வச்சிட முடியாது. ஏன்னா நம்ம பெல்ட்டுன்னா நமக்கு சுருக்க சுருக்கமாக வரணும். அப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி விட்டால் தான் சுருக்கம் வந்து நம்மளுக்கு வரும். அதனால முப்பத்தி நாலு இன்ச்சோட ஒரு பதினாறு இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது போக மீதி வந்து ரெண்டு இன்ச் வந்து நான் தையலுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பதினாறு இன்ச்சுன்னு கண்டிப்பாக அதே தான் வைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் குறைச்சும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இது இந்த அளவுக்கு வச்சாதான் உங்களுக்கு ஓரளவு சுருக்கமாக வந்து நம்மளுக்கு வரும் அந்த பெல்ட்டு. இல்லை கொஞ்சம் சுருக்கம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு துணி பத்தலைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை இடுப்போட அகலம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு துணி பத்தாமல் போயிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச்சு, பதினாறு இன்ச்சு நம்ம லூஸ் விட்டுருக்கோம். அதோட ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ வந்து மொத்தமாக வந்து நம்ம ஆட் பண்ணோம்னா முப் ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து நம்மளுக்கு வருது. ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம கட் பண்ணும் போது நம்ம துணியை நாலாக போட்டு தான் நம்ம கட் பண்ணுவோம். அதனால அந்த நாலால் நான் டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ நாலு பங்காக நம்ம பிரிச்சோம்னா பதிமூணு இன்ச்சு தான் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனால இடுப்போட சுற்றளவை நான் மொத்தமாக வந்து பதிமூணு இன்ச்சு அப்படின்னு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம துணியில எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் துணி வந்து நான் satin துணியில தான் வந்து நான் கட் பண்ண போகிறேன். satin துணி வந்து பார்த்தீங்கன்னா நான் விரு எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பேப்பர்லேயே வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி காட்டிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். நம்ம மூணுலேயுமே ஒரே மாதிரி கட்டிங் தான் நம்ம போட போகிறோம். மூணு பீஸ்லேயுமே, அதாவது சாட்டின்லேயும் சரி, Organza மெட்டீரியல்லையும் சரி, அது மாதிரி லைனிங்லேயும் சரி, மூணுமே ஒரே கட்டிங் தான் போட போகிறோம். அந்த ஒரே கட்டிங்கை வந்து நான் பேப்பரில் வந்து ஃபஸ்ட் நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் துணியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கும் போது துணி வந்து இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து லைனிங்காக இருந்தாலும் சரி, எல்லா மெட்டீரியலுக்குமே துணி வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து தான் நம்மளுக்கு அப்படியே வந்து மீட்டரில் வந்து நமக்கு கட் பண்ணி தந்திருப்பாங்க. இதை நீங்கள் ஓவராலாக நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. விரிச்சிட்டு இதை அப்படியே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் ஷேப்பில், அதாவது கீழ் சைடு வந்து நம்மளுக்கு க்ளோஸ் சைடு, மீதி இருக்க மூணு சைடுமே நம்மளுக்கு ஓப்பன் சைடில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து இந்த ஓப்பன் சைடில் இருக்கிற பக்கத்தை வந்து நம்ம அப்படியே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு முக்கோணமாக வந்து நம்ம அப்படியே வந்து மடிச்சுக்கணும். மடிச்சிட்டிங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு துணியில் வந்து வரும். ஸோ வந்து இதில் வந்து நீங்கள் இதில் தான் நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். மேலே வந்து நான் ஒரு சின்ன ரவுண்ட் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இடுப்போட சுற்றளவு. அந்த பதிமூணு இன்ச்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பதிமூணு இன்ச்சு அந்த இடத்துல தான் நம்ம எடுக்கணும். இந்த பதிமூணு இன்ச்சை வந்து நம்ம கரெக்டாக வந்து எந்த இடத்துல நம்மளுக்கு அந்த பதிமூணு இன்ச்சுன்னு மே மேலேருந்து நம்ம இன்ச் டேப் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ரெட் கலரில் ரவுண்ட் மாதிரி, அந்த மாதிரி மேலேருந்து நீங்கள் அதே ஷேப்லேயே நீங்கள் இன்ச் டேப்பை வச்சு பார்த்துட்டே வரணும். எந்த இடத்துல உங்களுக்கு பதிமூணு இன்ச்சு அகலம் வந்து கரெக்டாக கிடைக்குதோ அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ரஃபாக ஒரு மார்க் போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் அளந்து பார்க்கணும். ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் கொண்டு வரணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு பக்கமே பதினேழரை இன்ச்சு, இந்த பக்கம் ட்ரையாங்கிளோட இந்த ஷேப்லேயே பதினேழரை இன்ச்சு, அந்த பக்கமும் பதினேழரை இன்ச்சு வச்சு அந்த பாயிண்ட்ல நம்ம வந்து இன்ச் டேப் வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக எனக்கு பதிமூணு இன்ச்சு வந்து அந்த இடத்துல தான் எனக்கு வந்து வருது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா நடுவுலையுமே வந்து அதே பதினேழரை இன்ச்சில் நீங்கள் வந்து டாட் வச்சு கரெக்டாக நீங்கள் ஷேப் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். எல்லா பக்கம் இருந்துமே, அதாவது இந்த முக்கோணத்தோட அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனியிலேருந்து பதினேழரை இன்ச்சு ச இந்த சைட்லேயும் சரி, நடுவுலையும் சரி, அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் சரி, இந்த மாதிரி நீங்கள் இடையிலையுமே எத்தனை டைம் வேணாலும் வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதை ஃபுல்லாக நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு அழகான ஒரு ரவுண்டு ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். அதுதான் ஸ்கர்ட்டோட அந்த இடுப்போட சுற்றளவு வந்து அந்த இடத்துல தான் நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஹைட் வந்து எடுக்க போகிறோம். ஸ்கர்ட்டோட ஹைட் வந்து நம்ம இந்த பாயிண்ட்ல இருந்து கீழே வரைக்கும் நம்ம ஸ்கர்ட்டோட ஹைட், அதாவது சொன்னோம் பார்த்தீங்களா முப்பத்தி ஒம்போதரை இன்ச்சுன்னு, அதை வந்து இந்த பாயிண்ட்ல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதரை இன்ச்சு. அதே மாதிரி அந்த ரவுண்டில் இருக்க எல்லா பாயிண்ட்ல இருந்துமே கீழே முப்பத்தொம்போதரை இன்ச்சு முப்பத்தொம்போதரை இன்ச்சு எல்லா சைட்ல இருந்துமே ஓவராலாக நீங்கள் பாயிண்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழேயும் அதே மாதிரி ஒரு அழகான ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஷேப்பில் கரெக்டான ஷேப்பில் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கர்ட் வந்து அழகாக வந்து வரும். ஸோ வந்து ஷேப் வந்து கரெக்டாக நீங்கள் இப்போ வந்து பார்த்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிருக்கும் போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு ரெண்டு சைடு மட்டும் நமக்கு ரெண்டு துணி வந்து நமக்கு பிட் போடுற மாதிரி நம்மளுக்கு கேப் வந்து விழுந்திருக்குது. அதை வந்து நான் எப்படி வந்து பிட் போடணும் அப்படிங்கிறத நான் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்க. கட் பண்ணக்கப்புறம் கீழே ஒரு தனியாக ஒரு பீஸ் வருது பார்த்தீங்களா, இதை அப்படியே நான் சொன்ன மாதிரி இந்த ஷேப்பில் அப்படியே ரிவர்ஸில் திருப்பி இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் கொண்டு போகணும். அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்டாக நம்ம மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் மடிச்சு தான் இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு வந்து முன்ன பின்ன இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு வந்து மேலாப்பில் அந்த அந்த எக்ஸ்ட்ரா பிட்டு துணியை தூக்கி மேலே வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்கும். நம்ம ஒரு இன்ச்சு மேலே தான் வச்சுருக்கோம். வச்சுட்டு அப்படியே கீழே இருக்க லைனை அப்படியே நம்ம ட்ரா பண்ணி அந்த பிட்டை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனியாக இந்த ஒரு ஃபஸ்ட்டு பிட்டை வந்து ஃபஸ்ட்டு இதோட ஜாயின் பண்ணிக்கணும், செகண்ட் பிட்டை செகண்ட் இதோட ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி அம்ப்ரல்லா கட் ஸ்கர்ட் அப்படின்னாலே அம்ப்ரா அம்ப்ரல்லா கட்டில் மேக்ஸினாலும் சரி மேக்ஸிமம் வந்து இந்த கட்டிங்கில் வந்து நமக்கு பிட்டு வந்து வரதான் செய்யும். ஆனால் எதில் வந்து வராது அப்படின்னா பண்ணா வந்து அதிகமாக இருக்கிறது, அதாவது துணியே நீங்கள் எடுக்கும் போது கூட விட்டு இருக்கிற துணி வந்து எடுத்தீங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி பிட்டு வந்து வரவே செய்யாது. ஓவராலாக தானாகவே அழகாக வந்து ஃபுல்லுமே பிட்டு இல்லாமல் ஃபுல்லாக வந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு இன்ச்சு இந்த மாதிரி பண்ணா இருக்கிற துணியிலலாம் இந்த மாதிரி பிட்டு வந்து வரதான் செய்யும். ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது இன்ச்சு பண்ணாலாம் வந்து அதிகமான விட்டு இருக்கிற துணி வந்து இருக்குது. அந்த மாதிரி துணி உள்ள மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. மற்றபடி மேக்ஸிமம் இந்த மாதிரி பிட்டு வரதெல்லாம் வந்து நார்மலான ஒரு விஷயம்தான். இதே மாதிரி தான் வந்து நம்ம இப்போ துணியில வந்து கட் பண்ண போகிறோம். துணி வந்து நான் satin ஐ நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்ச மாதிரி அப்படியே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சு வச்சிருக்கேன். மேலேருந்து அதே மாதிரியே விட்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்க நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. வித்து வந்து கரெக்டாக பதிமூணு இன்ச்சு எனக்கு எங்கே வந்து கிடைக்குது அப்படின்னு நான் சும்மா வந்து ரஃபாக ஒரு மார்க் போட்டிருக்கேன்.
ஸோ இப்போ வந்து நான் மேலே அந்த நுனியிலேருந்து நான் இப்போ அளந்து பார்க்குறேன். அளந்து பார்க்கும்போது எனக்கு செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வந்து வருது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த பக்கமும் நான் அளந்து பார்க்குறேன், அதே பதினேழரை இன்ச்சு வந்து எனக்கு வந்திருக்கு. இப்படி தான் வந்து நமக்கு வரணும். அப்படி இல்லைன்னு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ரெண்டு பக்கம் பதினேழரை, ரெண்டு பக்கம் ஒரே மார்க்கிங் வந்துருச்சுனாலே போதும். மீதி இருக்க இடத்துலையுமே அதே பதினேழு இன்ச்சில் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். மேலே அந்த நுனியில் மட்டும் நம்ம பாயிண்ட்டை கை வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. அந்த நுனியில் அந்த இன்ச் டேப்போட அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதை அப்படியே நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிட்டு இதே மாதிரி ஓவராலாக எல்லா எல்லா பக்கமும் பதினேழரை பதினேழரை பதினேழரைன்னு ஃபுல்லாக வந்து நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அழகான ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம ஹைட்டு நான் சொன்ன மாதிரி அதே முப்பத்தொம்போது இன்ச்சு சொன்ன பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பாயிண்ட் நான் இங்கே காமிக்கிற பாருங்க, இந்த பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம வந்து அந்த முப்பத்தொம்போது இன்ச் வந்து எடுப்போம். ஸோ வந்து முப்பத்தொம்போது இன்ச்சு நீங்கள் அதே மாதிரி அந்த பாயிண்ட்ல ஒரு பக்கம் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு முப்பத்தொம்போது இன்ச்சு நீங்கள் மார்க்கிங் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், முப்பத்தொம்போதரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள், இந்த சைடும் அதே முப்பத்தொம்போதரை இன்ச்சு ஹைட்டை நான் இந்த சைடும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதே மாதிரியே கட்டிங்கை தாண்டி நம்மளுக்கு ஒரு முப்பத்தொம்போதரை இன்ச்சு வந்து வந்திருக்குது. நான் அந்த இடத்துலையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் அந்த மேலே இருக்க அந்த லைன் ஒவ்வொரு இடத்துல இருந்துமே நம்ம முப்பத்தொம்போதரை முப்பத்தொம்போதரைன்னு ஃபுல்லுமே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்தோமாக்கா அதே மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி இடையில ஒரு பிட்டு வந்திருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு பேப்பரில் காமிச்ச அதே மாதிரி ரெண்டு பிட்டு ரெண்டு துணிக்கு மட்டும் நம்மளுக்கு பிட்டு போடுற மாதிரி வந்திருக்கு. ஸோ கீழே இருக்க அந்த ஷேப் நான் கட் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பை வந்து நான் எப்படி நான் அப்படியே ரிவர்ஸில் பரட்டி இருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரிவர்ஸில் பரட்டியாச்சு. அந்த மேலே இருக்க அவுட்லைன் அது அது மடிஞ்சிருக்கும் நம்மளுக்கு, அதை மட்டும் நம்ம கட் இந்த மேலே தூக்கி இப்படி வச்சுட்டு அந்த மேலே இருக்க அவுட்லைன் நம்ம கட் பண்ணிக்கலாம். மடிஞ்சு இருக்கிறனால அந்த துணியை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிட்டு அதை அப்படியே மேலே வச்சு மே ஒரு இன்ச்சு மட்டும் முன்ன பின்ன வைக்கிறேன். ஏன்னா தை தைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் உள்ளே போகுங்கிறனால அந்த கீழே அந்த பிட்டு போடுற அந்த பார்ட்டை மட்டும் ஒரு இன்ச்சு முன்ன பின்ன வச்சு அதே ஷேப்பில் ட்ரா பண்ணி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதே மாதிரி தான் இப்போ அதே மாதிரி ஆர்கன்ஸாவே அதே மாதிரி போட்டு போட்டிருக்கேன். அதே பதிமூணு இன்ச்சு கீழே அதே முப்பத்தொம்போதரை இன்ச்சு ஹைட்டில் ஃபுல்லாக வந்து நான் கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இதுக்கும் பிட்டு வருது, அதே மாதிரி பிட்டையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து லைனிங். லைனிங்கில் மட்டும் ஹைட் நம்மளுக்கு முப்பத்தொம்போதுல வராது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா ரெண்டரை மீட்டர் தான் நான் துணி எடுத்திருந்தேன். அதனால இதில் வந்து ஓவராலாக எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கோ நான் அந்த அளவுக்கு தான் நான் ஹைட் வச்சிருக்கேன். ஸோ எனக்கு இருபத்தி ஏழரை இன்ச்சு தான் எனக்கு ஹைட் கிடச்சிச்சு. அதே ஹைட்லேயே நான் ஃபுல்லுமே வந்து ரவுண்ட் பண்ணி அதே மாதிரி பிட்டு இதுக்கும் வந்துச்சு, அதே பிட்டை வந்து நான் இது பண்ணி வச்சுட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்க துணி இது மட்டும் தான் எனக்கு மிஞ்சி இருக்குது. அந்த துணியில தான் நம்ம பெல்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ மூணு இதுலேயுமே நம்மளுக்கு அதே ட்ரையாங்கிள் ஷேப்பில் மேலே வந்து மிச்சம் வந்து மிஞ்சிருக்கும். அதில் வந்து நான் இப்போ ரெண்டரை இன்ச்சு நம்ம பெல்ட்டு ஹைட் சொல்லியிருந்தோம்ல, அந்த ரெண்டரை இன்ச்சு ஹைட்டில் நம்மளுக்கு எவ்வளோ பிட்டு வருதோ அது மாதிரி ஒரு ரெண்டு பீஸ், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்கும் நம்மளுக்கு.
ஸோ ரெண்டு ரெண்டு கட்டிங்கு நாலு பீஸ் வரும் ஒன்று ஒன்றுலையுமே. நான் அந்த மாதிரி அதே மாதிரியே சாட்டின்லேயும் ஆர்கன்ஸாலையும் எல்லாத்துலேயுமே ரெண்டரை இன்ச்சு வித்தில், அதாவது ரெண்டரை இன்ச்சு அகலத்தில் நான் வந்து நீளம் வந்து நான் அளக்கலை, ஓகேவா? நான் கடைசியாக நான் கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். கூட தான் இருக்கும் எப்போவுமே, அதனால் கூட தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் கட் பண்ணாலே போதும். ஸோ ரெண்டு நாள் ஒன்றில் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஸோ நாலு பீஸ் ஒன்று ஒன்றுலேயுமே நம்மளுக்கு கிடச்சிருது. ஸோ ஆர்கன்ஸால் ஒரு நாலு, இந்த மாதிரி ஒரு ரெண்டரை இன்ச்சில் ஒரு நாலு பீஸும், லைனிங்கில் ஒரு நாலு பீஸும், அதே மாதிரி satin இல் ஒரு நாலு பீஸும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை எப்படி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.